எல்லாருக்கும் வணக்கம். இல்லை, ஒரு மனுஷன் கட்சி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சாரு, அவன் அவனுக்கு பயங்கரமான காண்டாயிட்டு என்ன பண்ணு தெரியல, எதிர்க்க திராணி இல்லாம இந்த கையாளத்தனத்தை கையில் எடுத்திருக்காங்க. இப்போ 2-3 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆபாச பேச்சாளர்கள் விட்டு கதறி பார்த்தானுங்க, ஒண்ணுமே பருப்பு வேகலையா, யாரும் அதை கண்டுக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. இப்போ ஒன்று அவர் மேலேயே அதாவது ஒரு ஆபாசமான குச்சாட்டு, அவருடைய ஒழுக்கம் சேர்த்தவர், அவருடைய கேரக்டர் சரியில்லை, குடும்பத்தை பார்க்காம பாருங்க நடிகை பின்னாடி சுத்திட்டு இருக்காரு, அவர் பொண்ணை டைவர்ஸ் பண்ண போது அவர் வந்து பொண்டாட்டியை விட்டுட்டு வேற ஒருத்தர் கூட சுத்துறாரு, அப்படி இப்படின்னு தூக்கிட்டு வந்துருக்கானுங்க. இதான் பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. ஹே, அவர் நினைச்சாருன்னா அவருக்கு கோடிக்கணக்கான பணத்துக்கு எந்த நாட்டுக்கு வேணா போய் அதாவது அவர் படத்துல டைலாக் வச்சிருப்பாரு. இதுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடி அவருடைய படம் ஒன்று இருக்கும், பிரியமானவர்களே நினைக்கிறேன். அதில் ஒரு சீன்ல ஒன்று சொல்லுவார், நான் வந்து அதிகபட்சமாக செலவழிக்க வேண்டியதில்லை, நான் ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணாலே போதும், ஒரு மணி நேரம் இல்லை ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பொண்ணோட என்னால் இருக்க முடியும், பட் அயன்மாட்டிய கேரக்டர்னு சொல்லி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சாமியாக சொல்லியிருப்பாரு. இந்த டைமில் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அந்த மாதிரி அவரை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக அப்படி போர்ட்ரேட் பண்ணுறாங்களாம் கஷ்டப்பட்டு. எப்பா ஒரு கல்யாண வீட்டுக்கு போனார்னா அவர் எல்லாரும் கூட சேர்ந்து போகிறதுல உங்களுக்கு என்ன வலிக்குன்னு கேட்குறேன். அவங்க குடும்பமே அதை பற்றி பேசலை, உங்களுக்கு என்னடா அவ்வளோக்குள்ள கதறலு? அவர் எங்கே போறாரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்போ விளக்கு பிடிச்சி பார்க்கறது உங்க வேலையா? அரசியல் ரீதியாக எதுக்குன்னா அதை பற்றி எதுங்கடா? ஆனால் அறிவிட்ட முட்டா போயிருங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேசுகிறோம், எதை பற்றி பேச போறோம்னு கேட்டிங்கன்னா, 2 நாட்களாக சோசியல் மீடியா உள்ள பயங்கர வயலில் இருக்க ஒரு நியூஸ் கேட்டிங்கன்னா keerthy suresh அவருடைய கல்யாணத்தை பற்றி தான். அதாவது கல்யாணம் கூட அவருக்குள்ள வைரல் ஆகல, அந்த கல்யாணத்துக்கு தளபதி vijay அவர்கள் போனதுதான் இப்போ வந்து எப்படின்னா அவ்வளோ பேருக்கும் பயங்கரமான ஒரு பெரிய நியூஸாக அதை தூக்கிட்டு அவ்வளோ பேரும் ஓடி வரானுங்க. ஏன்னா நாட்டில் வந்து வேற நியூஸே இல்லை பார்த்தீங்களா, பிரச்சனையே இல்லை பார்த்தீங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு இங்கே பிரச்சனை நடக்கும்போது அங்கே போகல, அங்கே மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்க அதுக்கு போகல, ஆனால் நடிகையோட கல்யாணத்துக்கு ஓடி இருக்காரு. இவர் என்ன பெரிய அரசியல் தலைவர், இவர் என்ன பெரிய தலைவரா அப்படி இப்படின்னு உள்ள ஒரு அரசியல் கட்சியில வந்து அரசியல் கட்சியில ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர்சனலாக எதுவுமே இருக்கக்கூடாதா? அவர் ஞானி ஆயிருமா, இல்லை ஒரு முச்சும் திறந்த ஒரு முனிவர் ஆயிருமா? இல்லை நான் கேட்குறேன், நம்ம நாட்டாண்டு இருக்க முதலமைச்சர் படத்துல போய் பார்த்துட்டு படத்துக்கு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அதை வந்து நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். இல்லை அதுக்காண்டி ஒருத்தவங்க முதலமைச்சர் ஆகிட்டாங்கன்னா அவங்க வந்து படம் பார்க்கக்கூடாதுன்னு கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கல்யாணத்துக்கு போகக்கூடாதா? அப்படி கல்யாணத்துக்கு போகும்போது இல்லை அவங்க வந்து இவங்களுக்கு இன்வைட் பண்ணுறாங்களா, மொத்தமாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் இன்வைட் பண்ணிருக்காங்க, ஒரே எல்லாரும் மொத்தமாக போயிருக்காங்க. இப்போ vijay அவர்கள், trisha அவர்கள், அப்புறம் கூட 2-3 பேர் சேர்ந்து தான் போயிருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். அவ்வளோ பேர் உட்காந்துக்கிட்டு, அதாவது trisha பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மாதிரி தொடர்பு, அதனால தான் கூட்டு போறாரு. பார்த்தீங்களா ஒய்ஃபை கூட்டு போனார்ல, பார்த்தீங்களா இல்லை அப்போ ஒய்ஃபை விட்டார், இவரு கூட தான் அலைகிறாரு, அதனால ஒய்ஃபை பிரிஞ்சுட்டாங்க அப்படி இப்படின்னு அவன் அவன் இஷ்டத்துக்கு அவனுக்கு தோன்ற ஒரு கதையை எழுதுறானுங்க. ஸோ இது வந்து அவங்களாம் எல்லாம் விட பரவாயில்ல, நிறைய வம்படியாக உட்காந்துக்கிட்டு தளபதி vijay நெகட்டிவ் ப்ரொமோட் பண்ணுமா. நீங்களாம் என்ன பண்ணாலும் அவருடைய ஒரு ஃபேன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒன்றை கூட அசைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சினிமா திரையுலகிலேயே தளபதி vijay அவர்கள் தான் பெண் ரசிகர்கள் ரொம்ப அதிகம். ஏன்னா அப்படி ஒரு இமேஜ் அவர் முன்னாடியே எடுத்தாரு. நீங்களாம் என்ன பண்ணாலும் அந்த பெண்களுடைய ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது. அவங்களாம் இன்னுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அண்ணன் சார்ந்த வச்சிருக்காங்க. இவருமே பார்த்தீங்கன்னா தங்கச்சிங்கிற அதே பாசத்தோட அதே ஒரு சென்டிமெண்டோட டச்சோட தான் இருக்காரு. அந்த மாநாட்டே தெரியும் அவர் பேசுறதுக்கு. என்ன அண்ணான்னு சொல்ற அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு நினைச்சா அழகாக சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷனை நீங்கள் அப்படி நெகட்டிவாக அப்படி ப்ரொமோட் பண்ணோன்னா மக்கள் நம்பிடுவாங்களா? எல்லாம் சிரிச்சுட்டு காலத்து விட்டு போறாங்க. இல்லை, பேசிக்காக ஒரு நாலேஜ் வேண்டாமா? இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆணோ ஒரு பொண்ணோ தப்பு பண்ணுன்னு நினைச்சிட்டாங்கன்னா அது கொஞ்சம் புத்திசாலியாக இருக்கணும், கொஞ்சம் பணத்தோட இருக்கணும், வெல் பிளான் தப்பு பண்ணுவான். இல்லை புதுசாக ஏதாவது எடுத்து வரான்னு பார்த்தா அந்த goa க்கு, அதாவது keerthy suresh கல்யாணத்துக்கு trishaவும் vijayவும் ஒரே ஃப்ளைட்டில் போனாங்களாம். இதுல என்ன பிரச்சனை? keerthy suresh இன்வைட் பண்ணும்போது அவங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துருக்கலாம், அவங்க எல்லாரும் ஒன்றாவே போயிருக்கலாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு. இதனால உடனே அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அவங்க இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா நடிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் எவ்வளோ பெரிய உச்சபட்சம் நடிக்காரு, அவருக்கு எவ்வளோ பெண் ரசிகர்கள் இருப்பாங்க, அவ்வளோ விரும்பலாம். அதுக்காக எல்லாரும் கூட சிரிப்பு தான் வருது. இதெல்லாம் பற்றி பேசவே வேணாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய தோழர்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசுங்க. அதனால அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எச்சத்தனமாக போட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம ஏன் ரிப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் நம்மளுடைய தோழர்கள்லாம் கேட்பாங்களே, என்ன ரொம்ப போயிட்டு இருக்கு, கொஞ்சம் அதை பற்றி பேசுங்களேன் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக தான் பேச நினைக்கிறேன். அதாவது அவருக்கு இருக்கிற கோடிக்கணக்கான பணத்துக்கு, அவருக்கு இருக்கிற புகழுக்கு, அவருக்கு ஒரு இமேஜுக்கு அவர் இங்கே தான் வந்துட்டு goa வுக்கு, அது வெளிப்படையாக goa போகிற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போகிறாரு. என்ன அவர் நினச்சா வெளிநாட்டுக்கே கூட்டு போய் என்ன வேணா பண்ணலாம்டா. தப்பு பண்ணுன்னு நினச்சிட்டா போதும், ஒரு ஆணோ பொண்ணோ எப்படி வேணா பண்ணலாம், அதுவும் தெளிவாக கூட பண்ணலாம். சரியா? இதெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க. உருப்படியா தளபதி vijay அவர்ல நீங்க வந்து எதிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு யுக்தியை வந்து பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு அவரை வந்து எப்படியாவது மக்கள்கிட்டயே நெகட்டிவ், அதெல்லாம் அவரோட இமேஜ் எல்லாம் நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, என்ன பண்ணாலும் முடியாது. அவர் வேற மாதிரி. நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஃபுல்லாவே நீங்க கதற வேண்டியது இருக்கும். இன்னும் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மக்களுடைய நேரடியாக வந்து பார்க்க போறாருல்ல, நடைபயணம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காருல தமிழ்நாடு முழுக்க, அப்ப இருக்கு வேற லெவலில் தெரியும். நான் அடுத்தாப்புல வேற இன்னொரு மாநாடு போறதுக்கு வேற யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவும் நடந்துச்சுன்னா இன்னும் என்னென்னலாம் தூக்கிட்டு வர போறாங்கன்னு தெரியல. ஸோ இதை பார்க்கும்போது தோழர்கள் நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணவே கூடாது. எப்படின்னா அப்படி சிரிச்சாப்புலையே நக்கலா வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல போட்டு போங்க. ஏன்னா அவரோட யோக்கியதை என்ன, தளபதி vijayயோட யோக்கியதை என்னன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். அதே மாதிரி இங்க உள்ள பரம்பரை கட்சிகளோட நான் யாரை சொல்றது தெரியும், அவங்களுக்கு எத்தனை மனைவிகள், எத்தனை குடும்பங்கள், எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வாரிசுகளுக்கு எத்தனை கமிட்மெண்ட் எத்தனை, தெரிஞ்ச எத்தனை, தெரியாம எத்தனைன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த எதிரிகள் கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்களை விமர்சனம் பண்றதுக்கு உண்மையில கூட தகுதியே கிடையாது. ஏன்னு கேட்டால் தளபதி vijay ஒரு நடிகராக இருந்தவர் கூட பல நிறைய நடிகர்கள் இருப்பாங்க. ஸோ ஆனாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அவர் சொல்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்ப்பா அவர் ஃபேமிலி அவங்க எங்க கூட்டு வர மாட்டேங்காரு, ஏன் ஃபேமிலி வந்து கண்டுக்கலையா? அதுல இன்னொருத்தர் யாரு கேட்டீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மகன் கூட சண்டை, அதனாலதான் மகனே அவருடைய கோட் படத்துல சஞ்சய்ங்கிற ஒரு கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு அந்த கேரக்டர் பேரே வச்சாரு, மகனுக்கு வந்து பிடிக்காம.
எனக்கு அதை பார்த்தோன்னு பயங்கர சிரிப்பு. இல்லை, யாராவது பெத்த பையன் மேலே அவன் மேலே வெறுப்பை காட்டுவாங்களா? பையனுக்கு கூட அப்பா மேலே வெறுப்பு இருக்கலாம். ஆனால் என்னைக்குமே ஒரு தந்தைக்கு வந்து தான் பெத்த மகன் மேலே வெறுப்பே இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும். அவர் வந்து ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க அரசியலில் பையன் வந்திருக்காரு. ஸோ அதனால தான் குடும்பத்தை ஒதுக்கி வச்சிருக்காரு. குடும்பத்தை உள்ள இப்போ கூட நீங்க நினைக்கலாம், அவருடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல வந்து ஒரு படத்தை இயக்க போறாரு. அது கூட இவர் எந்த ஒரு அறிவிப்பையும் கொடுக்கல. ஏன்னா அவன் சொந்த முயற்சி பண்ணி வரட்டும், நாம ஏதாவது லீடு கொடுத்து அது எதுக்குன்னு தான் அவரும் தனியா, அதாவது பையனா அவன் சொந்த முயற்சியில் வரட்டும். அது பேக்ரவுண்டு vijay அவருடைய பையன் தான் தெரியும். அது ஒன்றும் போதாதா, அதுக்கப்புறம் இவரா எதுக்கு அது வந்து எடுத்து கொடுக்கணும்? அதனால இவர் அரசியலில் பயணிக்கும் போது அவங்களோட தலையீடு எதுவும் இருக்க வேண்டாம்னு சொந்த அப்பாவே விலக்கி வச்சிருக்காரு. சரி, அவன் குடும்பத்தை கொண்டு வரல. நீங்க எதுக்கு எடுத்து அதை எடுத்து இன்னும் வலுக்கட்டாயமா, அதாவது தளபதி vijay அவர்களை எதுக்குறதுக்கு இவங்கள்ட்ட உருப்படியா ஒரு காரியமும் இல்லை, ஒரு உண்மை இல்லை, அவர் எதுவுமே பண்ண முடியல. மக்கள் வேறு அவ்வளவுக்குள்ள செல்வாக்கா இருக்காங்க, அவ்வளவு கூட்டம் கூடுது, மக்களுடைய ஆதரவு தளபதி vijay அவர்களுக்கு நிறைய வந்துட்டு. ஸோ அதை வந்து அப்போ சிறுமைப்படுத்தணும்னா என்ன பண்ணலாம்? உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எங்கே தான் keerthy suresh, அது கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ trisha கூட போறாரு பாருங்க, எடுங்க அந்த லிஸ்ட்டை பாருங்க, பேர் வந்துட்டு சிரிப்பு தான் வருது. இந்த மாதிரி சின்னத்தனமா சிறுபலத்தனமா பேசுறவங்களுக்கு நம்ம என்ன வந்து பதில் கொடுக்க முடியும்? ஸோ போகிற பக்கத்தில் அந்த ஒஸ்டில் கட்டுற இந்த மாதிரி கதறிட்டு அப்படியே காதை பொத்திட்டு தான் போகணும், இல்லைன்னா சிரிச்சுட்டு அதை கண்டுக்காம போக வேண்டியதான். ஸோ அதை வந்து கடைபிடிங்க. அதாவது தளபதி vijayவுடைய இமேஜுங்கிறது வேற லெவலில் உள்ள இமேஜ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷன், சொக்க தங்கன்னு சொல்லலாம். நிறைய ஏங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யாகலாம் ரொம்ப நாளாக நடித்து ஒரு இமேஜில் கட்ட வைக்க முடியாதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமாங்களா, அந்த மாதிரி கொஞ்ச நாளே அது தெரிஞ்சிடும் வெளியில். ஸோ அவருடைய ரியல் ஒரு நல்ல கேரக்டர். அதுவும் பெண்களுக்கு முக்கியமாக ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய மனுஷன். ஸோ அப்படி இருக்கிற ஒருத்தரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வச்சு நீங்கள் அவரை வந்து இமேஜ் வந்து குறைச்சிடலாம், கொச்சப்படுத்திடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு அந்த பெண்களே முன்னாடி இருந்தும் அதுக்கு உண்டான ஒரு தகுந்த பதில் உங்களுக்கு கொடுப்பாங்க 2026 தேர்தலில். அதை நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களை, தோழர்களாகட்டும் தோழிகள், இதில் வந்து முக்கியமாக சகோதரிகள், உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தளபதி vijay பற்றி இப்படி கொச்சையா ஒரு ஆபாசமாக வந்து பற்றி கருத்துக்களை வந்திகளை பரப்பிட்டு இருக்காங்களே, அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.